வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்றத நான் உங்களை சொல்கிறேன். பொற்பதியில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் ஏன் இங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வருஷம் வந்து ஒரு முடிவுக்கு வந்து வரப்போகுது. இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து எல்லாருமே வந்து ஈரன் பார்ட்டி வந்து செய்யணும். அதே மாதிரி நாங்களும் வந்து இன்றைக்கு எங்களோட படிகளா வந்து எல்லாருமே வந்து ஈரன் பார்ட்டி செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட இருந்தாங்க. இப்போ எங்களோட படிகள் எல்லாம் வந்து உள்ளே வந்து இருக்கீங்கன்னா, இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு என்ன சமைக்க போகிறோம் அப்படின்ற எல்லாத்தையும் வந்து நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னாவே உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இப்படி ஒரு இடத்துல தான் சமைக்கணும்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ஆளை வந்து கேட்டபடியாக அவர் ஓகே சொல்லி ஒரு கடற்கரை கிட்ட வந்து அவங்க வாடி ஒன்று இருக்குது. அந்த வாடின்னு சொன்னால் இப்போ பாருங்க, கடற்கரை கிட்டவா வந்து ஒரு சின்ன கொட்டில் ஒன்று போட்டிருக்கணும். அதுக்கு கிட்டவா தான் நாங்கள் சமைக்க போகிறோம். பின்னால் ஒரு தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குது, அதுக்குள்ள தான் அந்த கொட்டில் எல்லாமே இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம், வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நியூ வேல வந்து நிற்கிறோம். எங்களுக்கு தேவையான சிக்கன், பீஃப், மற்றது பண்டி எல்லாம் வந்து நாங்கள் எடுத்துட்டு போய் கொண்டிருக்கோம். நீ எங்களை படிகள் எல்லாரையும் வந்து கூப்பிடணும். ஒவ்வொரு ஒரு ஆட்களாக விடிய ஒன்பது மணிக்குன்னு பிளான் போடுறாங்க. இப்போ நேரம் எத்தனை மணி வாழுங்க? ஓகே, நேரம் வந்து பதினோரு மணி ஆகிடுது. படிகள் எல்லாரையும் வந்து கூப்பிட்டாச்சு. ஒரு ஆள் வந்து கல்யாணம் கட்டினவர், அவரும் எங்களோட தான் வாரவர். இப்போ அவற்றை ஒய்ஃப் வந்து புர்ரா இல்லைன்றக்காண்டி ஏதோ ஒரு பொய்ச்சாட்டு சொல்லி போட்டு வர போகிறார். நாங்கள் அவற்றை கடை வாசலில் வந்து நிற்கிறோம்.
உண்மையாக இல்லைடா. அடே உனக்கு சொன்னா உனக்கு சொன்னா யாழ்ப்பாணம் ஓட்ட கொண்டு போய் சொல்லி போட்டு வாண்டு. அப்புறம் சரியில்லை இல்லை மச்சான், நாங்கள் இப்படி கூட்டினோம் நாளைக்கு சொல்லி அவங்கெல்லாம் வந்து கூட்டினோம். அவங்க இந்த பொடியெல்லாம் கூட்டினோம் இந்த ஒரு பேர் வரக்கூடாது. அதான் நாங்கள் இது இருக்கிறோம். அப்புறம் நாளைக்கு சொல்லக்கூடாது இவங்கெல்லாம் கூட்டிக்கொண்டு தெரியுறாங்க, இவங்கெல்லாம் கல்யாணம் கட்டினா தெரியுறாங்கன்னு கல்யாணம் கட்டின பொறுப்பானவங்களையும் குழப்பறான்னு சொல்லக்கூடாது. ஆ இல்லை இல்லை இல்லை, நான் இப்போ கஸ்டமர் போட்டுமாடா போனால் அப்புறம் நீ என்ன காலையில் நேரம் விழுந்துட்டு வா. முதல்ல நாங்கள் நிற்க காலையில் விழுற சரியில்லை இல்லை.
உனக்கு வெக்கம். இவர் தான் அந்த நாங்கள் சொன்னால் ஒரு மாதிரி ஏதோ
டேய் கிணைய கொண்டு வராதையா, ஒரு நாலு பழம்
ஆளுக்கு ஒவ்வொன்று வேணும்
ஆ காணும்.
அழினா கிளீனா
விற்க விற்காததெல்லாம் கொண்டா, விற்காததெல்லாம் கொண்டு வா.
சொல்லி போட்டு வேண்டாம்.
ஆ உள்ளி முறுக்கு கொண்டு வேண்டாம்.
தங்கச்சி நாங்கள் கூப்பிடல, இவர் அடிச்சு கூப்பிட்டாரா?
எல்லாம் வாங்கியாச்சா எங்களை படிகளை உண்டாக்குறன்ற ஒரு பெரிய ஒரு கஷ்டம். இப்போ நாங்கள் பாருங்க நடந்து போய்க்கொண்டு இருக்கோம். ஏன்டா ஒரு ஆளை போய் ஏற்றணும். இப்போ நாங்கள் இப்போ வெல்ற கோயில்கிட்ட வந்துட்டோம். மிச்ச டீம் வந்து நடந்து வந்து கொண்டு இருக்கு. இல்லை, அவை வந்து காரில் வரையினோம், நாலு பேர் ஆட்டோவில் வரையினோம். இடையில ஒரு ஆள் நிற்கிறார். அப்போ அவை ஏற்றுறதுக்காண்டி இப்போ திருப்பி காரை அனுப்பியிருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போய்க்கொண்டு இருக்கோம். ஆ வாங்க ஏறுங்க. ஐயோ ஓகே, நாங்கள் இப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்து பொற்பதிக்கு வந்து வந்தாச்சு. பொற்பதி கடற்கரைக்கு வந்தாச்சு. என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இங்கே இருக்கார். அவரை உங்களுக்கு தெரியும். அவரை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை விட பொற்பதியில் வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் முன்னாடியே வந்து சொல்கிறேன். எங்களுக்கு ஈரன் பாட்டி வந்து வளமையாக எல்லாரும் டிசம்பரில் செய்யணும். இன்றைக்கு தான் எங்களோட படிகள் எல்லாருக்கும் வந்து டைம் கிடச்சிது. அப்போ எல்லாரும் வந்து ஒரு மாதிரி உண்டாயிட்டோம். இப்போ வந்தாச்சு, எல்லாம் உண்டாகியாச்சு. இனி என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றதை உங்களுக்கு காட்டுறேன். சொன்னால் கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போகணும். எங்களோட படிகள் அதில் நிற்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். பாருங்க, இப்போ நேற்று வந்து மழை பெய்யலை, முந்தின நாள் பெய்த மழைக்கு வந்து இன்னும் வந்து வெள்ளங்கள் வந்து ஓடிக்கொண்டு தான் இருக்கு. எப்படி வெள்ளங்கள் ஓடிக்கொண்டு இருக்குன்னு பாருங்க. இந்த சவுண்டை கேட்க நல்லா இருக்கும். வந்து நாங்கள் வந்து வாடிக்குள்ளே தான் செய்வோம்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் ஒரு காணி ஒன்றுக்குள்ளே தான் எதிர்த்த போகிறோம். எங்களோட நண்பர் அமல்ராஜ் இவர்கிட்ட என்னன்னு சொல்றது, வாங்கோ உங்களை தானேப்பா வெயிட் பண்ணி கொண்டு இருக்கோம் அவ்வளோ நேரமா.
சிறப்பாக செய்து விட்டுருவோம் இன்னைக்கு.
சிறப்பா செய்வியோ. எத்தனை மணி
ஒன்று பத்தொன்பது மச்சான். நீங்க பத்து மணிக்கு வாரேன்னா எட்டு மணிக்கு வாரேன்னு நீங்க பத்து மணிக்கு ஆகிட்டீங்க.
பொடிகளோட சேர்க்கிறேன்னா சும்மா விளையாட்டு உனக்கு. சரிக்கினா கிடக்க வேண்டியா. என்ன மாதிரி உங்கள்ட இதன் பாடி எதுவும் செட் பண்ணி தருவீங்களா நீங்க?
இல்லை வந்து எங்களோட ஊர்ல வந்தீங்கன்னு சொன்னா இடம் வந்து எந்த வாடி தேவை, இந்த தென்னம்பிள்ளை வாடி தேவையா இல்லைன்னு சொன்னா இந்த வாடி தேவையா, அந்த வாடி எல்லாமே நம்ம வாடி தான். ஒன்றுக்கு இங்கே வசதி வடிவா இங்கே பண்ண வடிவா ஹாப்பியா இருப்போம்.
ஓகே வாங்க. அப்ப எப்படி பார்த்தீங்களா, ஒரு இயற்கையான இடத்துல தான் இன்றைக்கு எங்களோட இயரன் பார்ட்டி வந்து நாங்கள் செய்ய போகிறோம். இதெல்லாம் வந்து நல்ல வடிவ அடைச்சல் இருந்தது. இந்த காத்தோட வந்து எல்லாமே வந்து குழம்பி போட்டுச்சு. காத்தோட வந்து எல்லாம் தூக்கி எறிஞ்சது தான்.
கிளீன் பண்ணப்படுது வேற.
முதல் கட்டமாக வந்து நாங்கள் பாபிக்கு போடுறதுக்கு எங்களோட நாங்களே தயாரித்த ஒரு பாபிக்கு அடுப்பு ஒன்று வச்சுக்கோம். இதில் வந்து இப்போ நெருப்பு வச்சு கொண்டு இருக்கார். இதுக்கு நெருப்பு வச்சு மூட்டுறது தான் பயங்கர கஷ்டம். என்னென்னு சொன்னால் காற்று வந்து கூடுதலாக இருக்குது. அங்கால எல்லா பக்கம் வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். நீங்கள் நீங்கள் கல்யாணம் கட்டலாமா? உங்களுக்கு நாங்கள் வந்து அந்த ஒரு பெர்மிஷன் உண்டு எல்லாம். இவர் வந்து கல்யாணம் கட்டக்கூடிய ஆள் தான். இரண்டு அடுப்பெல்லாம் மூட்டுறார் வடிவா. எப்படி குட்டினா இடம்
அடே அவன் எங்க
எங்களுக்குன்ற ஒரு பன்னாடு இருந்தபடியா அதை நாங்கள் எரிச்சு நெருப்பாக்கிட்டோம்.
யார்டா பொறுத்த நேரத்துல சும்மா கோல் கோல் நேரத்தை நிக்கிறது. சும்மா எல்லாரும் சாப்பிடக்கூடிய சிக்கனை முதல் போடுவோம்.
ஓகே, இது என்ன? இது சிக்கன். ரொம்ப
இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். எல்லாம் சின்ன குழம்புறாங்க.
ஒருக்கா நான் உங்களுக்கு லொக்கேஷனையும் எங்களோட படிகளையும் ஒருக்கா சுற்றி காட்டுறேன். இதில் நிற்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொசான் வந்து நிற்கிறார். அவர் தான் அன்றைக்கு அந்த பாபிக்கு அடுப்பை வந்து எரிச்சு கொண்டு இருக்காருப்பா. ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சின்ன அமல்ராஜ் வந்து நிற்கிறார். இவர் தான் எங்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து செட் பண்ணி தந்தவர். அதே மாதிரி இங்கால வந்து நிற்கிறது எல்லாம் வந்து எங்களோட படியெல்லாம் வந்து நிற்கிறாங்க. இது எங்களோட மூத்த உறுப்பினர் வந்து இது குட்டியன் நிற்கிறார். அதுக்கப்புறம் அங்கால பாலதர்சன், அங்கால என்னோட சகோதரன் ஜனா, அங்கால எங்களோட சூப்பர் மார்க்கெட் ஓனர் வெள்ளவடி நிற்கிறார். அதே மாதிரி இங்கால வந்து பால்ராஜ் நிற்கிறார்.
நவல்ராஜ் அடே
கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. கடற்கரைன்னு சொன்னாவே காற்று கூட தான் இருக்கும். அப்போ நான் சொல்ல நீங்கள் கூட யோசிக்க கூடாது. அதுக்காண்டி எங்களோட சிநேகம் வந்து தடுக்கிறதுக்காண்டி இப்போ வந்து ஒரு சீட்டை எடுத்துட்டு வரேன். தனியாக ஒரு சீட்டு தூக்குறோன்றது ஒரு பெரிய விஷயம் தான். ஆள் கொஞ்சம் தூக்குவேன்.
எல்லாம் மாற்றி செய்கிறாங்களா? ஹாய் சொல்லுங்க அனந்தி.
ஹலோ அனந்த் வியூ நேர்களுக்கு வணக்கம். அவருக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க.
உடைக்கிற இல்ல உடைக்கிற
இதுல இதுல வந்து எல்லாம் மசாலா வளம் வந்து இருக்கு. மஞ்சத்தூள், இது வந்து பெப்பர், மற்றது கட்டத்தூள், இது வந்து பாபிக்கு மசாலா, இது தனித்தூள்.
வேற என்னடா தேவையான திருப்பி திருப்பி போறோம். புரியுதா இல்லையா? நீ வேலை மினக்கெட எங்க வேலை கொண்டு வரேன் தெரியுமா?
இப்போ பாபிக்கோட மசாலா இருக்கு. அதை விட வந்து இது வந்து பண்டிரச்சி இருக்கு. அதே மாதிரி இது வந்து சொய்யா சஸ் என்று சொல்லினா எனக்கு வாயில வந்து வருது இல்லை, அது ஒரு கட்டத்தில் இது எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தந்துருக்கீங்கன்னா.
அதோட ஃப்ரீயும் ஏதோ கொடுத்துருக்கு.
இது வந்து சிக்கனோட தான், சிக்கன் தானே.
அதுவும் சொசேஜஸ் தான், சிக்கன் சொசேஜஸ்
ஓகே, இப்படி வந்து இவ்வளவு வந்து நாங்கள் இப்போ பாபிக்கு வந்து போட போகிறோம். அங்கால வந்து இப்போ மீன் வந்து கழுவி கொண்டிருக்கார் பால் ஒன்றா.
மசாலா.
இதுக்குரிய மசாலாவளம் வந்து இதுக்குள்ள இருக்கு. அதை நான் உங்களுக்கு போடைக்குள்ள வந்து காட்டுறேன்.
இந்த இதுல
இந்த வீட்டுக்கு பக்கத்தா
அட இவர்
அடே அப்ப சரி போடு. ரைட்.
வந்து நாங்கள் மசாலா போட போகிறோம். பால் போடுவாள். ஓ,
நல்லா பழக்கம்.
இது வந்து மிளகுத்தூள். அதுக்கு வந்து பெருசாக ஒரு மசாலாவும் இல்லை. மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், அதே மாதிரி கட்டத்தூள் போட்டிருக்கோம், கொஞ்சம் பெப்பர் போட்டிருக்கோம், நல்ல அளவான உப்பு போட்டிருக்கோம். அதை விட வந்து நல்லா தேசி புளி விட்டு நல்லா பிரட்டி ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு சுட்டுறதா சும்மா வேறு லெவலில் இருக்கு. என்னப்பா ஒரு தேசிக்காய் வெட்டுறதுக்கு இவ்வளோ நேரமா?
தம்பி, இது எங்கட கத்தியா ஊர்கத்தி பக்கனு கிழிச்சு விட்டுரும்.
ரைட். என்னடா எல்லாத்த கையும் வந்து சேர்ந்து நாங்கள் இதில் செய்கிறபடியாக கொஞ்சம் என்னன்னு சொல்ற டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு. உப்பு புளியால் சரியா இருக்கு. ஓகே, நாங்கள் இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து கட்டாயமாக வந்து ஊற வைக்கணும். ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து அந்த வெட்டி இருக்கும் தானே, அதுக்கு இல்லாமல் அந்த மசாலா வந்து ஏறும். ஏறினா தான் சுட நல்லா இருக்கு.
நல்லா ஊத்துதாண்டா தெரியும்.
எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஊத்தண்டா.
ஊத்து.
ஓகே, இப்போ முதல் கட்டமாக வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்படி பயங்கர பசி என்றபடியாக இதோட இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது இந்த பேர் வந்து எனக்கு வாயில வருது இல்லை மஞ்சள். இந்த பேர் என்னடா? சொஜேசஸ். இப்போ கொஞ்சம் க சொல்ல கஷ்டமாக கிடக்கு.
வேற
இது கொஞ்சம் உப்புண்டாலும் போட்டிருக்கலாம்டா.
ஐயோ, அந்த இறாலோட கிடந்து சாகுறான்.
இறால்ல வந்து பொரிச்சு இந்த இப்படி தண்ணி வரும்.
பெரிய இறாலுக்கு தான் போட்டி பா. வணக்கம்.
சின்ன நாலே தின்னுல.
திருப்பி திருப்பி வச்சுறான்டா.
சுள்ளாட்டி மற்ற பக்கத்துல இருந்தடா.
அப்படியே சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு உங்களை கருத்து சொல்லுங்க.
உண்மையா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
உண்மையா செம்மையா இருக்கு.
ஆனால் கொஞ்சம்
கொஞ்சம் பேய் இருந்தா நல்லா இருக்கும்.
பச்சை பச்சையாக எடுத்து சாப்பிட்றீங்கன்னு ஏன் பச்சையாக தூக்குறீங்க?
பச்சையா பச்சையா தூக்கி ஓடி வந்துட்டோம். என்ன செய்ய, அப்படித்தான்.
இந்த படிகள் விடுறாங்களே இல்லைன்னு.
உள்ள ஓப்பன் பண்ணலாம்.
எல்லா மசாலா போட்டு பிரச்சப்படுது பாருங்க. அப்படி வச்சுட்டு வண்டியை வாத்தி போட்டு சாப்பிட்டா
இது என்ன சார்?
கலரை பார்க்கவே உங்களுக்கு வாய் உரத்தான் போகுது.
துரோவாடது இல்லையா?
இது வந்து சோஸ்,
பாய் காணுங்க. இது மசாலா,
கரம் மசாலா,
என்ன மசாலா? என்ன மசாலா?
இது கரம்
கரம் மசாலா.
காணுமா?
இயேசுவின் நாமத்தால் சேவிக்கிறோம். நல்ல பிதா.
ஓகே, கால் வந்து நாங்கள் கழுவி மட்டும்தான் வச்சுக்கோங்க. இந்த கோதொண்டுமே வந்து உடைக்கல. என்ன சொன்னால் நெருப்புகளை வந்து கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம். நாங்கள் சுட்டா அப்புறம் எடுத்தா ஓகே. உப்பு வந்து போடுறோம். போல இன்னும் கொஞ்சம் உப்பு போடுவோம். மஞ்சள் மஞ்சள்
அப்புறம் அப்படியே கட்டி வைங்க. இதோட சரிதானே?
Right, okay right. தனி உள்ளி பேஸ்ட்.
இப்ப இறாலுக்கு மசாலா, இறாலுக்கு வந்து சோடினா போடுது.
ரோசா
காணும் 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 காணும்.
ஆளு கையா
தேசி இப்படி ஒண்ணு, தேசி இப்படி ஒண்ணு.
திரள் திரள்ச்சி எல்லாருக்கும் தீர்த்துறான்டா அந்த மீன்.
இது கொஞ்சம் முள்ளு குத்து மண்டபடியா கொஞ்சம் கவனமாக தான் தள்ளணும். ஏன்னா இது நல்ல புள்ளி.
நிறைய புளி.
நான் சாப்பிடல எந்த முழுக்க
இது எங்க டவுன்ல வாங்கினதோ?
என்ன வண்டி அவனுக்கு அவன் இறால் எனக்கு.
ஓகே, என்ன ஊற வேணாம்.
ம் ஊற வச்சா
மூடி போட்டு விட்டா மங்கியாது.
அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற நீங்க
நீ எடுத்துடணும்.
கூடாது.
பரவாயில்லப்பா.
வா சுடுது, பயங்கரமா சுடுது. உனக்கு நாங்க தருவோமா?
எப்படி இருக்கு வண்டி?
வேற லெவல்.
நான் தான் முதல் முதல் கேட்டேன்.
ஐயோ,
இதான்.
மீன் சட்டப்படி இருந்தது.
இப்போ நாங்கள் சிக்கன் வந்து வெட்டி இருக்கோம். இதுக்கு வந்து அடுத்த கட்டமாக அந்த மசாலா வந்து நாங்கள் போட போகிறோம். போடு
காணு காணு காணு.
நல்லா. ஓகே, மசாலா எல்லாம் நாங்கள் போட்டு வச்சு ஊற வச்சு கிடக்கு. நீ ஒன்று ஒன்றா வந்து நாங்கள் இனி சுட போகிறோம். அதனால் வந்து முதல் கட்டமாக நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டாலும் இப்போ அடுத்த கட்டமாக வந்து சிக்கன் பீஃப் பன்றி இறைச்சிக்கெல்லாம் வந்து நாங்கள் மசாலா போட்டுருக்கு. அந்த வேலை தான் இப்போ நடக்க போகுது. கனடா எங்களோட படிகளோட எல்லாரும் ஒண்டாகி இன்றைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வந்து உங்களோட படிகளோட வந்து ஈரன் பாட்டியோ இல்லாட்டிக்கு ஏதாவது ஒரு பிறந்த நாள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வெளியில் வந்து இப்படி ஃபேமிலியாக வந்து ஒரு பொது இடங்களில் வந்து உண்மையிலேயே ஒரு பாதுகாப்பாக செய்றீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. நாங்கள் நிற்கிறது இன்றைக்கு பொற்பதியில தான், கடற்கரையில தான் நல்லா இருக்கு. அண்ணன் எப்படி இருக்கு அண்ணே? அண்ணன் சொல்லு அண்ணே, எப்படி இருக்கு?
நல்லாதான்.
ஆ இப்போ இதான்ப்பா சுடுவான் இருக்கு.
எப்படி இருக்கு? திருவான் இருக்கா?
இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து சிக்கன் வந்து கடைசியாக வந்து சிக்கன் தான் போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து முடிகிற கட்டத்துக்கு வந்துடுது. இந்த வருஷம் வந்து எங்களுக்கு பல கஷ்டங்கள் துன்பங்கள் வந்திருந்தாலும் ஏதோ ஒரு வழிபடுத்தி நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வருஷம் வந்து முடிகிறதுக்கு வந்துடுது. இந்த வருஷத்தை வந்து நாங்கள் சந்தோஷமா முடிச்சு போட்டு அடுத்த வருஷம் வந்து எங்களுக்கு எப்படி வரப்போகணும்னு தெரியல. அதுவும் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் நாங்கள் சந்தோஷமா அந்த வருஷத்தை வந்து நாங்கள் வரவேற்போம். இந்த ஈரன் பார்ட்டி வந்து இதோட நாங்கள் முடிச்சு கொள்வோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இப்போ வந்து இந்த ஈரன் பார்ட்டி நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். பாய் பாய்.